இந்திய திருநாட்டில் பணக்காரர்களை நீங்கள் விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த பணக்காரர்களிலும் பிறவி பணக்காரர்கள் அப்படின்றது அற்ப சொற்பம். மிக அதிகமாக இருக்கக்கூடிய பணக்காரர்கள்லாம் உழைப்பால் உயர்ந்தவர்கள், திடீரென வந்த நியமத்தால் உயர்ந்தவர்கள். அது இந்துவோ முஸ்லீமோ யாரோ. அப்போ முயற்சியும் கடின உழைப்பும் யாரையும் ஏமாற்றாத ஒரு உண்மைத்தன்மையும் நிச்சயமான வெற்றியை பெற்றுத்தரும். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த அருங்குணங்களோடு சேர்ந்து இது போன்ற துவாக்கள் வசீஃபாக்கள் நிச்சயமாக அவன் எதிர்பார்த்ததை விட அதிகமாக தந்துவிடும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் உலகத்தில் மனிதனுக்கு தரக்கூடிய நியாமத்துக்களில் நாம் அடிக்கடி குறிப்பிடுவது போல திருப்தி, ஆனந்தம், சந்தோஷம், ஒரு மன நிறைவு, இந்த மூன்றுமே ஒரு மூமினுக்கு ஒருங்கே அமையப்பட்டதென்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய பெரிய கருணை அது. இவைகள் எதன் மூலமாக எல்லாம் கிடைக்கின்றன? அன்பிற்குரியவர்களே, ஷரியத்துடைய சட்டங்களை மீறாமல் பரிபூரணமான ஒரு தொழுகையாளியாக ஒருவன் மாறும்போது எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் படைத்தவனை குறை சொல்லாமல் இருப்பதை வைத்து போதுமாக்கி கொள்ளும் போது அல்லாஹு தாலா தந்தமைக்கு தொடர்படியான நன்றி செலுத்தலும் தொடர்படியான திக்ருகளும் தொடர்படியான துவாக்களும் அல்ஹம்துலில்லாஹ் அவனுக்கு இது போன்ற விஷயங்களை மிக அதிகமாகவே பெற்றுத் தருகின்றன. நான் சொல்லுவேன், குறைவான ஒரு நியாமத்தை அல்லாஹு தாலா தந்து விட்டான். குறைபட்டு கொள்வதை விட அந்த குறைவை வைத்து கொண்டு மன நிறைவோடு ஒரு மூமின் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும்போது நான் சொல்வேன், சத்தியமிட்டு சொல்வேன், அந்த குறைவான நியாமத்துக்கள் பெரிய அளவுக்கு அவனுக்கு மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. ஆனால் சமூகம் எதில் பின்தங்கி இருக்கிறது தெரியுமா? இவ்வளவு தானே கிடைச்சது, இவ்வளோ தானா கிடைச்சது, எவ்வளோ பாடுபட்டோம். இந்த ஒரு குறையினால தான் கடைசி வரைக்கும் அந்த குறைவையே அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். சகோதரர்களே, என்னுடைய காணொலியை பார்த்துட்டு ஒருத்தர் கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு, நீங்கள் சொல்லக்கூடிய எத்தனை துவாக்களை எல்லாமோ ஓதிவிட்டேன், எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை, என்ன இது இறைவன் அப்படின்ற மாதிரி சொல்றார். எனக்கு சரியாவுல ஆத்திரம். நான் என்ன கேட்குறேன், மறுமை நாள் என்று ஒன்று இருக்கிறது என்பது உங்களுடைய உள்ளத்திலிருந்து கலண்டு விட்டதா, எடுபட்டு விட்டதா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப அந்த நிரந்தர உலகத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு பரிபூரணமாக தர வேண்டும். உலகத்தின் வாழ்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் அதையும் தர வேண்டும், அதையும் தர வேண்டும். ஒருவேளை உலகத்தின் வாழ்க்கையில் எனக்கு குறைவாக தரப்பட்டிருந்தால் அதில் நான் நிறைவடைவேன் என்று சொல்லி அந்த மனோபாவத்தோடு ஒருத்தன் வாழ்ந்துட்டானா அல்ஹம்துலில்லாஹ் அவனுக்கு நிரப்பமான கூலியையும் அதே போல நிரப்பமான ரிசுக்கையும் அல்லாஹ் தஆலா தருவான்.
அப்படி ஒரு மன நிறைவை ஒரு மூமின் அடையக்கூடிய அளவுக்கு அபரிதமாக தரக்கூடிய, ஏற்கனவே அந்த மனோபாவத்தோடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். எதை தந்தாலும், இன்னைக்கு 2 இட்லி தந்தாலும் அல்ஹம்துலில்லா, இன்னைக்கு ஒரு பிளேட் பிரியாணி தந்தாலும் அல்ஹம்துலில்லா, எனக்கு என்ன ரிசுக்க நீ தர்றியோ அது உன்னுடைய விருப்பத்தை பொறுத்ததுப்பா, அது நான் பொருத்தி கொள்கிறேன் அல்ஹம்துலில்லா. இந்த ஒரு அற்புதமான மனோபாவத்தோடு ஒரு மோமின் வாழ்கிறான் எனில் அல்ஹம்துலில்லா, ஒரு பெரும் வெற்றிக்கு அவன் ஆளாகி கொண்டிருக்கிறான், ஒரு பெரும் வெற்றிக்கு அவன் தயாராகி கொண்டிருக்கிறான் என்பது திண்ணம் சகோதரர்களே. அப்படி ஒரு வசீஃபாவை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். மன நிறைவு, சாட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதமான ஹாப்பினஸ், சந்தோஷம். அந்த சந்தோஷம் எந்த வகையிலையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுக்கு தந்து விடுகிறான். இந்த ஒரு அற்புதமான நிகழ்வை நிகழ்த்தி காட்டக்கூடிய ஒரு அதிசய துவாவைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன். எங்கே பாருங்கள். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிலா பாத கலாயிக வ பரக்கத்த ஃபீமா குத்ரலி. திரும்பவும் சொல்கிறேன். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிலா பாத கலாயிக வ பரக்கத்த ஃபீமா குதிரலி. திரும்பவும் சொல்கிறேன். அல்லாஹும்ம அர்சுக்னி ரிலா பாத கலாயிக வ பரக்கத்த ஃபீமா குதிரலி. அல்லாஹும்ம அர்சுக்னி ரிலா பாத கலாயிக, உன்னுடைய தீர்ப்புக்கு பின், யா அல்லாஹ், உன்னுடைய தீர்ப்புக்கு பின்னால், உன்னுடைய கலாக்கதிருக்கு பின்னால் எனக்கு திருப்தியை பரிசாக அளிப்பாயாக. அதாவது கலாக்கதிர் ஒரு வேளை எனக்கு துன்பம் என்றிருந்தால் அந்த துன்பத்திற்கு பிறகு மாபெரும் இன்பத்தை எனக்கு பரிசு தருவாயாக. வ பரக்கத்த ஃபீமா குதிரலி, எனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றிலே பரக்கத்தை செய்துவிடு நாயனே. அது குறைவோ நிறைவோ எனக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி விட்டால் அது எந்த கஷ்டத்தையும் எனக்கு தராது, கையறு நிலையோ கை சேதமோ எனக்கு ஏற்படாது அப்படின்னு பொருள் முடியுது. இந்த ஒரு வாசகத்தை ஒருவன் கூறும்போது எவ்வளவு பெரிய பெனிஃபிட்டை அல்லாஹு தஆலா தருகிறான். சாபிரா, பொறுமையாளிகளின் பட்டியலையும் அவனை சேர்த்தர்றான். இருக்கின்ற அந்த விஸ்தீர்ணத்தை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா அவனுக்கு ஏற்படுத்தி விடுகிறான். எல்லாருமே பணக்காரன்ற வரத்தை வாங்கிட்டு இந்த உலகத்துல பிறக்கலை. எத்தனையோ பேர் ஏழையாகத்தான் இந்த உலகத்துல பிறக்கிறாங்க. அவங்களுடைய முயற்சி, படைத்தவனுடைய கருணை, இந்த ரெண்டும் அவர்களை தூக்கி நிறுத்துகிறது. இந்திய திருநாட்டில் பணக்காரர்களை நீங்க விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த பணக்காரர்களிலும் பிறவி பணக்காரர்கள் அப்படின்றது அற்ப சொற்பம். மிக அதிகமாக இருக்கக்கூடிய பணக்காரர்கள்லாம் உழைப்பால் உயர்ந்தவர்கள், திடீரென வந்த நியமத்தால் உயர்ந்தவர்கள். அது இந்துவோ முஸ்லீமோ யாரோ. அப்ப திடீரென ஏற்படக்கூடிய அந்த ஒரு பெரும் நியமத்து தான் அவர்களை இந்த அளவுக்கு ஆக்கிவிட்டது.
அப்போ முயற்சியும் கடின உழைப்பும் யாரையும் ஏமாற்றாத ஒரு உண்மைத்தன்மையும் நிச்சயமான வெற்றியை பெற்றுத்தரும். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த அருங்குணங்களோடு சேர்ந்து இது போன்ற துவாக்கள் வசீஃபாக்கள் நிச்சயமாக அவன் எதிர்பார்த்ததை விட அதிகமாக தந்துவிடும். திருப்தி, ஹாப்பினஸ் அப்படித்தானே ஏற்படும். அந்த சந்தோஷத்தை அவன் எதிர்பார்த்ததை விட மிக அதிகமாக தந்துவிடும். சகோதர சகோதரிகளே, மனம் தளராமை என்பது ரொம்பவும் முக்கியம். உள்ளம் உடைந்து போகாமை என்பது ரொம்பவும் முக்கியம். என்னை படைத்தவன் எனக்கு தருவான். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, வெளியில போயிடணும், வெளியில போயிடணும். எனக்கு தெரிந்த ஒரு ஆலிம், அவர் சொல்லும்போது எனக்கு நெகிழ்ச்சி ஆகிவிட்டது. நல்ல ஒரு மூத்த ஆலிம் அவர். சும்மா இருக்கிற நேரங்களில் நான் போர்டர் ஓட்டுறேன் ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லி சொல்றார். நிறைவா இருக்கு ஹஸ்ரத். பள்ளியில் இமாமத்து அந்த சம்பளம் எனக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு ஒன்று ரெண்டு பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறேன். கிடைக்கின்ற அந்த ஓய்வு நேரத்தை பார்சல் போட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உழைத்து நான் பொருளிட்டுக்கிறேன். 50 வயசு ஒரு ஆலிம், 50 வயசுக்குள்ள ஒரு ஆலிம். ஆனால் எதுக்காக சொல்ல வரேன்டா, எல்லா மக்களுடைய உள்ளத்திலும் இந்த தீ இருந்தாலே போதும். நான் முன்னேற வேண்டும் என்ற அந்த தீ அல்லாஹ்விடத்திலே ஒரு பெரும் வெற்றியை பெற்று தரும். சகோதரர்களே, சும்மா வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு எனக்கு வரும் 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 கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும், கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும். அல்லாஹ் நினைத்தால் நிச்சயமாக உன் கூரையை பிச்சு கொண்டு தருவான். ஆனாலும் உன்னுடைய பங்கு என்னன்றது அல்லாஹு தஆலா பார்ப்பான். இபாதத்துல சரியான ஒரு லட்சிய போக்கு, வணக்க வழிபாடுகளின் மீது லட்சிய போக்கு, அப்புறமா குர்ஆனுடைய திலாவத், திக்ர், ஃபிக்ர், ஔராதுகள் எல்லாவற்றிலும் கிளீனா இருக்கிறாரு, உழைப்பிலும் கிளீனா இருக்கிறாரு. நான் சத்தியமிட்டு சொல்லுவேன், தொலை வைக்கிற இடத்துல இருந்து சொல்றேன், நிச்சயமாக ஒரு நாள் அவனும் அடையாளப்படுத்தப்படுகிறான், நல்ல நிலைமைக்கு ஆளாகிறான். இதுதான் வேண்டும் சகோதரர்களே. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.